ஜானை ஒன்று போகுது பாருங்க. முன்னுக்கு இருக்கிறாங்களே தெரியாது, நாங்கள் பின்னுக்கு சாப்பிட்ற விட்டு. உத்திரபுரம் கூழாவடி சந்தி அடியில் நிற்கிறோம். கணக்கு பேர் வந்து இந்த ஊர் வாழ்க்கையை மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னா இதுதான் நான் இந்த வீடு. வாழை மற்ற தென்னை தோப்புகள் எல்லாம் வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா இங்கே புறாக்கள் எல்லாம் வளைக்கணும். பின்னுக்கு தான் எங்களோட நண்பர்கள் இருக்கணும்.
உழைக்கும் மனிதனிலே பணம் பந்தினிலே
இன்றைக்கு வந்து சரி சரி
உணங்குப்பையிலே.
சரி சரி பசுமை நிறைந்த கிளிநொச்சி மண்ணில் நிற்கிறோம். கிளிநொச்சி மண்ணில் உருத்திரபுரம் என்ற பகுதியில் வீட்டுக்கு மனசுக்கு போய் சொல்லிட்டு வந்திருக்கிறார். கல்யாணம் கட்டினாங்கெல்லாம் கையெழுத்துக்கோ
ஒளி வாங்கி பரிசோதனை இரண்டு. எங்கே உங்களது இன்னிசை நிகழ்ச்சிகள்?
கரகோசங்கள் இந்த காணொலியை பார்த்து யாரு?
சப்பி போட்ட ரைஸ்.
சரி, அந்த மாதிரி சாப்பாடு. முதல்ல வந்தா முதல்ல கருகா கழுத்துக்கிட்ட தண்ணி நிக்குது.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுந்ததடா,
உறங்காதென்பது வல்லவன் விடப்பா எழுப்புறாங்க விடப்பா
அறுவதை நீ கொள்ளடா,
பொறப்பா எழுப்புறாங்க விடப்பா.
எலும்பு ஒரு நாள் ஆகும்.
ஆமா சரி சரி காணும் காணும்.
தன்றோர்க்கு சீமையிலே.
சரி, வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில இப்ப நாங்கள் இருக்கிற இடத்தை பார்த்தாலே தெரியும், பசுமை நிறைந்த கிளிநொச்சி மண்ணில் நிற்கிறோம். கிளிநொச்சி மண்ணில் உருத்திரபுரம் என்ற பகுதியில ஒரு சொந்தக்காரர் விட்ட வந்து நாங்கள் வந்த நேரம்
சொந்தக்காரன் வடி சுலாட்டி ஒரு எடுத்து காடுங்க சொந்தக்காரன்.
ஆ ரைட், இந்த அண்ணா விட்ட வந்த நாங்கள் இவற்ற சொந்தக்காரர் வீடு. வந்த இடத்துல இதில் ஒரு படங்க போட்டுட்டு படுத்துட்டோம். ஏன்னா அவ்வளவு குளிர்மையாக இருக்குது. சரி, இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
ஃபன் பண்ண போகிறோம், சாப்பிட போகிறோம்,
ரைட்,
உருத்திரபுரம் குளத்துல பெல்ட்டி அடிக்க போறோம்.
குளங்களில் குளிச்சு இயற்கையான இடங்களை
வண்டி அடிய போகிறோம். சரி, இன்றைக்கு வந்த வந்த இடத்துல வந்து இங்கே இன்றைக்கு எங்களுக்கு விருந்து நாட்டுக்கோழி, காட்டுறச்சி,
நாட்டுக்கோழி
காட்டுறச்சியா அரிய வகை உணவுகள்.
காட்டுறச்சி பொதுவா கொமனா காட்டுறச்சி என்ன
அரிய வகை உணவுகள்.
புரிய ஆ
இஞ்சல இஞ்சல இருக்கிற ஒரு காட்டு இவர் வீட்டுக்கு மனசுக்கு போய் சொல்லிட்டு வந்திருக்கிறார்.
இந்த அப்படியே இப்படி சுத்தி கொண்டு வந்தீங்கன்னா இந்த முகம் வடிவா தெரியும்.
மூஞ்சியை காட்டப்பா.
இங்க எப்படி சுத்தி கொண்டு வாங்க, சுத்தி கொண்டு
இதுல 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 கல்யாணம் கட்டினாங்களா? யாரு கல்யாணம் கட்டினாங்களா? கையெழுத்துக்கோ. எங்க எல்லாம் ஏத்து.
முழு பேர் நாங்க
இதுல இவர் கட்டல, இவர் கட்டல. நீங்க கட்டினீங்கன்னா பொம்பளை தர மாட்டாங்களாப்பா.
கட்டிட்டு விட்டுட்டோம். ஐயோ,
கல்யாணம் கட்டினாங்கெல்லாம் வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் எடுத்தோம், உண்மையை சொல்லிட்டு வந்து நீங்க எல்லாருக்கும் அனுமதி இருக்கு.
உண்மையா சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஓ
சரி, அப்ப வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் கேட்பினவா?
ஒத்தி பிரச்சனையும் இல்லை, தாராளமா போடலாம்.
சரி, இன்றைக்கு இங்கே என்னெல்லாம் ஃபன்னெல்லாம் நடக்குதுன்றது இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலி வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும்.
சப்பி போட்ட ரைஸில் இது
போய்க்க பாருங்க, இதில் ஜானை ஒன்று போகுது பாருங்க.
திருப்பி யானை வர்றதே நீங்க இல்லாம போட்டீங்களேப்பா. கிளிநொச்சி போகுது. இப்போ வந்து என்னன்னா ஏதாவது திருவிழாக்கள் நிகழ்வுகள்ண்டா தென்பகுதியிலேருந்து யானைகள் இறக்குமதி செய்கிறோம். முன்னுக்கு இருக்கிறாங்களே தெரியாத நாங்கள் பின்னுக்கு சாப்பிட்றோம்.
என்ன சொல்றீங்க? உங்களுடைய
முன்னுக்கு இருக்கிறார்கள் தெரியாத நாங்கள் பின்னுக்கு சாப்பிட்ற வேண்டும். மரத்தில் பிடிச்சிட்டாங்க.
ஒரு அவசரம்.
டீசல் அடிக்கிற ரெண்டா ரெண்டாயிரம் டீசலை போடுங்க முதல்ல.
ரெண்டாயிரம் காணாது, ரெண்டாயிரம் ஆனாது மச்சான்.
நானா ரெண்டாயிரம் ரூபா.
ஆ மூவாயிரம் அடி.
உருத்திரபுரம் கூழாவடி சந்தி அடியில் நிற்கிறோம். இதில் வந்து கொஞ்சம் பொருட்கள் வேண்டணும். அதுக்கு இங்கே இருக்கிற மாமா வாராண்டவர், அதுக்காண்டி காத்திருக்கிறோம். சரி, இப்போ முதலாவதாக வந்து நாங்கள் வந்து நிற்கிற வீட்டை உங்களுக்கு காட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த கல்லுகள் அரிஞ்சு கொடுக்குறவ இங்கே வந்து வீட்டோடையே வந்து தொழில் வச்சிருக்கணும். கல்லுகள் வந்து இதில் அரிஞ்சு கொடுக்குற மிஷின் இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே நிற்கிறத விட இங்கே நிற்கிறதுக்கு தனி ஒரு உணர்வு ஒன்று வரும். என்னென்னு சொல்கிறது, அந்த கிளிநொச்சி மண்ணுன்றாலே அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கணக்கு பேர் வந்து இந்த ஊர் வாழ்க்கையை மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னா இதுதான் நான் இந்த வீடு. நாங்கள் வந்து முதலாவதாக எடுத்த காணொலி இருக்குல்ல, அது அப்படியோ பின்னுக்கு தான் இருக்குது. பின்னுக்கு வந்து வாழை மற்ற தென்னை தோப்புகள் எல்லாம் வச்சுக்கணும். இங்கே பாருங்க கோழியெல்லாம் நிற்குது. இதுக்கெல்லாம் வந்து அவையில் இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே புறாக்கள் எல்லாம் வளைக்கணும். பின்னுக்கு தான் எங்களோட நண்பர்கள் இருக்கணும். வாங்க காட்டுறேன் அப்படி. இப்போ இன்றைக்கு விடிய வரைக வந்து அவ்வளோ வெக்கு. ஆனால் இந்த இடத்துக்கு வந்தோடனே வெக்கே இல்லை. இந்த தென்னையெல்லாம் சூழ அவ்வளோத்துக்கு குளிர்மையாக இருக்குது, வெயிலே இல்லை. வரைக என்ட்ரி பாட்டு ஒன்று பாடுது இல்லையா?
பணம் பந்தினிலே புணங்குப்பையிலே அதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை, உழைக்கும் மனிதனில்லே.
ஏ இன்றைக்கு வந்து
பணம் பந்தினிலே
சரி சரி
புணங்குப்பையிலே நாங்கள் இங்கே.
சரி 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 வீடியோ வீடியோ ஆரம்பிக்க போன முன்னாலே ஒரு பாடலோட தொடங்கி இருக்கிறோம்.
ஒளி வாங்கி பரிசோதனை இரண்டு. இடமிருந்து வலமாக ஒக்டோபர் கரியுடன் டிச்சாவும், பலமிருந்து இடமாக ஓகனுடன் முருகன்.
வேற வேற கரகோஷங்கள்.
எங்கே உங்களது இன்னிசை நிகழ்ச்சிகள்?
இந்த காணொலியை பார்த்து அனைவரும் உங்கள் கரகோஷங்களை வழங்கல்.
Right, okay, please next part.
சப்பி போட்ட ரைஸ்.
வச்சிருக்கு. நல்ல ஒரு பசுமையா இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து உள்ள சமையல் நடக்குது. கொஞ்ச நேரத்துல வந்து சாப்பாடு வந்துடும். இந்த இடத்துல இருந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அடுத்ததாக வந்து குளத்துக்கு போய் குளிக்க போறோம். கிளிநொச்சி என்றாலே வந்து இந்த குளங்கள், மழை சீசன்னா இந்த வாய்க்கால் நிரம்பி வழியும். ஆனால் நாங்கள் இன்றைக்கு குளத்துல தான் போய் குளிக்க போறோம். சரி, இந்த பயணத்துல வந்து என்னெல்லாம் ஃபன் நடக்குன்ற தொடர்ந்து பாருங்க.
அது ஓகே.
அது இப்போ தான் ரெக்கார்ட் ஆகும் மச்சானா. ஓகே ஓகே.
நான் அப்படி போடும்.
சரி வாங்க போடுங்க.
ம் ம்
இல்லை இல்லை அதை அதை போடுங்க மாமா. எந்த டேய்
பாட்டி அரிசி போடுங்க.
அந்த போடுங்க போடுங்க.
ஆ, அது தெரியும் தான் எங்களுக்கு.
சூப்பரா இருக்கும்.
ஓகே,
எந்த கீழே இருப்போம் எல்லாரும்.
நான் காலையில் நான் மடிக்கிறாரு.
என்ன பொறுத்த
இஞ்சரா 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 தம்ம தக்காளி படத்துக்கு கொஞ்சம் அடே
தக்காளி பழம் இங்கே
நீ என்ன ஏதோ செய்ய போற அவளோட இதோட.
நல்ல இளநீ கிடக்கு, கொஞ்ச நேரத்துல ஏறலாம்.
குளிக்க வந்துட்டோம். இனி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட போறோம். அது இல்லை அப்பா மகனும் என்ன தாக்கலையா? ஏ மழையண்டா வந்தா நீங்கள கொஞ்சம் என்னமே வந்து கூடவா இருக்கும். ஆனா இதுவும் கூட தான் இருக்கு.
நிப்பாட்டுறாரு. ஆனா கடை கூட ஆக்குறாங்க அண்ணன்.
அது குளிரா.
தாக்கு அண்ணன்.
இன்றைக்கு இந்த குளத்துல முதல்ல வந்தா முதல கருகா.
நான் உடம்பு நான் முக்கியம் இருக்கா?
ஒரு ஆள் குடிக்க போறாரா குளத்துக்குள்ள?
அருவியில குளிச்சது.
அடிச்சதா? இப்ப பாத்தீங்கன்னா எந்த கழுத்துக்கிட்ட தண்ணி நிக்குது, எந்த கழுத்துக்கிட்ட தண்ணி நிக்குது.
ஆ சரி.
சரி, இப்ப வந்து குளிச்சுட்டு அப்படியோ சாப்பிட வந்துட்டோம். இங்கே இங்கே தான் சாப்பாடு நடந்தது. அக்கா
அது எக்ஸோடு
நல்ல சாப்பாடு.
அதே ஞாபகம்.
சாப்பாடு வந்து அந்த மாதிரி சாப்பாடு. இப்படியே வந்து போகைக்கு வந்து இந்த சங்குப்பட்டி பாலத்தில் வந்து சொக் குடிச்ச நாங்கள் நல்லா இருக்குது. அதோட ஞாயிற்றுக்கிழமை அப்படியே வந்து எக்கச்சக்க பேர் இதில் நிற்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன?
தருங்க தருங்க தருங்க.
சும்மா.